அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான மிக மிக முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசா அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையிலிருந்து எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு பள்ளிகளில் அதிகரிக்கட்டும் மாணவர் சேர்க்கை. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அரசு பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான பரப்புரையை அண்மையில் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த இரண்டு ஆண்டுகளாக கல்வியாண்டு முடியும் முன்பே மாணவர் சேர்க்கை அதிகரிப்பதற்கான பணிகளில் தமிழக அரசு ஈடுபட்டது பாராட்டுக்குரியது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பள்ளிகளில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி மூணு மாணவர்கள் பயில்கின்றன. ஒரு காலத்தில் ஆங்காங்கே தனியார் பள்ளிகள் செயல்பட்டு வந்த போதும் மிக வலுவாக இருந்த அரசு பள்ளிகளின் கட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பலவீனமடைய தொடங்கியது. தனியார் பள்ளிகளின் அதிக எண்ணிக்கையிலான பரவல், அவை வழங்கிய ஆங்கில வழி கல்வி போன்றவை அதற்கு காரணம். அரசு பள்ளியில் சேர்பவர்கள் தற்போதும் கூட பெரும்பாலும் ஏழை கிராமப்புற மாணவர்களாக தான் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோன்னா ஊட்டச்சத்துக்கள் கொண்டதாக மாற்றியமைக்கப்பட்டது குழந்தைகளுடைய உணவு, அதையும் வந்து பார்த்தா சொல்லியிருக்காங்க. மாணவர்களையே மகிழ வைக்கக்கூடிய விஷயமா அது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஆங்கில வழி அறிமு ஆங்கில வழி கல்வி த இங்கிலீஷ் மீடியம் அறிமுகப்படுத்தப்பட்டதும் அரசு பள்ளி மாணவர்களுக்கென மாநில மருத்துவக் கல்லூரிகளில் ரெண்டு புள்ளி அஞ்சு உள் ஒதுக்கீடு பெறப்பட்டதும் பெற்றோருக்கான ஒரு புதிய நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.